ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் 12 ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த 9 நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தை எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு 7 விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் 2 மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் 19ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து 26ஆம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த 2 மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா அது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபராசியில பிறந்துட்டா நல்ல கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் ரிஷபராசிக்கார நிறைய பேர்கிட்ட இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் ரிஷபராசிக்காரங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த ரிஷபராசிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப அனுசரிச்சு போறக்கூடிய குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இதுதான் ரிஷபராசிக்காரங்க. கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா இந்த ரிஷபம் தான். இந்த ராசியுடைய குணம் கண்டிப்பா இருக்கும். கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்க சொல்றாங்க. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்க. உணவு நல்ல இவங்க கையால சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பரா இருக்கும். உணவு பிரியர், கற்பனை நிறைய இருக்கும். நல்லா பயங்கரமா கற்பனை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கு. ஆனா இவங்க கற்பனையை கரெக்டா கொண்டு போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதான் ரிஷபம். கொஞ்சம் உணர்ச்சி வசம் நிறைய படுவாங்க ரிஷபராசிக்காரங்க. ஒரு வேலையை கொடுத்து பாருங்களேன், அப்படியே நிறைய படபடபடன்னு போய் அது உணர்ச்சி வசமா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை ரொம்ப இருக்கும். முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. அதான் ரிஷபராசிக்கார சொல்லுவாங்க. ஒரு பதஷ்ட குணங்கள் நிறைய உண்டு. ஆனா ஒரு விஷயத்துல பிடிவாதமா நின்னுட்டாருன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு இது சம்பந்தமா ஒரு மிகப்பெரிய யோகம் வரப்போகுது. இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கிறதா ஒரு துல்லியமான ஒரு பலனா நம்ம பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன்.
இப்ப இதுல நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பிறந்திருப்பீங்க. நிறைய பேர் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரி நட்சத்திரம். இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரக அமைப்பு திசையை நடத்தாது. ஒவ்வொருத்தருக்கும் கிரகங்கள் மாறி மாறி நடக்கும். உங்க லக்னத்துல அந்த கிரகம் எந்த ஒரு பொசிஷன்ல இருக்குன்னு பார்க்கணும். ஒரு கிரகம் யோகமா இருக்கும், ஒவ்வொரு கிரகம் பலவீனமா இருக்கும். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான். யோகமா இருந்தா அது யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்துரும். யாருக்கா இருந்தாலும் சரி, பயங்கரமான யோக பலன் கொடுத்துரும். இதே பலவீனமா இருந்தா கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுட்டு தான் வரணும். அதுக்குதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் ஒவ்வொரு கோவில் பரிகாரத்தை கொடுத்தாங்க. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அதான் பரிகாரத்தை கொடுத்தாங்க. இந்த கோவிலுக்கு இந்த கிரகத்தை வழிபாடு பண்ணும்போது இங்க மாறுது. அது இல்லாம நிறைய வாழ்வியல் பரிகாரம், உணவு பரிகாரம், இதை மட்டும் பண்ணும்போது அங்க ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன் பொது பலனா கொண்டு போங்க. உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்கன்னு சொல்றேன். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா நம்முடைய சேனலை நீங்க பாக்குறீங்கன்னா உங்கள் துன்பங்கள் மறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறைகள் கண்டிப்பா உண்டு. அதுக்கேத்தாலும் அந்த கிரகத்துக்கு ஏத்தாலும் மாறிட்டு போனா எல்லாமே நம்ம முகம் எல்லாமே வெற்றியா வரும். இப்ப இந்த மே மாசம் என்ன பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யுது, அதாவது கன்னிகா ராசியில. 10ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான், 10ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. அடுத்து பாருங்க, 11ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. 11ஆம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான்கிற கிரகம் உங்க ஜாதகத்துல சஞ்சாரம் செய்யுது. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ஒரு 3 கிரக பெயர்ச்சி இந்த காலகட்டத்துல வருது. அதாவது 3 கிரக பெயர்ச்சி வருது. நல்லா பாருங்க, சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம், கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 14னா அதாவது மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க ராசிக்கு வர்றார். ரிஷப ராசிக்கு யார் வர்றது? சூரிய பகவான் வர்றார். சுக்கிர பகவான் பாருங்க, உங்க ராசிக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. அதே மாதிரி மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் 12ஆம் பாவத்துக்கு வர்றார். இதுதான் அந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி உள்ள கிரகத்துடைய கோள்கள். இப்ப பாருங்க, என்னை பொறுத்த ரிஷபராசிக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கு பாருங்க. ரிஷபராசிக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிரக கோள்கள் அழகா இருக்குது. தடைகளே இல்லாம ரிஷபராசிக்கு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. என்னை பொறுத்தவரை இங்க கெட்ட பலனே ரிஷபராசிக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானே 19ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டாருன்னா பயங்கரமான யோகம் இருக்கும் பாத்துக்க ரிஷபத்தை பொறுத்தவரை.
14க்கு அப்புறம் இன்னும் ராசி சூரியன் வந்துட்டாலும் இன்னும் யோகம் உண்டு உங்களுக்கு. ரிஷப ராசியை பொறுத்த வரை இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ரொம்ப கம்மியாயிருச்சு. வருமானம் குடும்பத்துல செலவுகள் நிறைய கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது வரவை விட செலவுகள் டபுளா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பாருங்க, ஒரு 1.5-2 மாசம் பாருங்க, பெருசா பொருளாதார வளர்ச்சி பெருசா இல்லை. குழந்தைகளுக்கு செலவா நல்லா பாருங்க, குழந்தைகளுக்கு செலவு, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அடுத்து வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு தடைகள், வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு தடைகளை சந்திச்சுட்டாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. வேலை உத்தியோகமும் தொழிலும் ரெண்டுமே சரியா அமையலை. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய தடையை சந்திச்சவங்க நிறைய பேர் கண்டிப்பா இருக்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தொழில எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா இன்கம் இல்லாத ஒரு பண விரயங்கள், இது எல்லாமே நிறைய பேர் பார்த்தாங்க. வேலை உத்தியோகமே நிறைய பேர் இடத்த மாத்திருப்பாங்க பாருங்க. ஒரே கம்பெனில வேலை பார்த்துருப்பாங்க, சம்பந்தம் இல்லாம வேலை மாற்றம் நிறைய பேர் வந்திருக்கும். அது உள்நாடாலும் சரி வெளிநாடும் சரி படிக்கக்கூடிய மாணவ மாணவி வரையும் பெருசா சொல்லிக்காம பெருசா ஒரு பலன் கிடையாது. இனிமேல் இந்த காலகட்டம் எப்படி கொண்டு போவார்? மே மாசம் நல்லதா கெட்டதா? நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வருது. இதை கரெக்டா நம்ம பயன்படுத்தினா கண்டிப்பா வெற்றியா மாறும் ரிஷபத்துக்கு என்னை பொறுத்தவரை. ஏன்னா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் வரும்போது அது எல்லாமே யோகமா தான் மாறும். இதுல தடைகள் கிடையாது. எதை எடுத்தாலும் வெற்றியை காட்டுது ரிஷபத்துக்கு, எதை எடுத்தாலும் வெற்றியை காட்டுது. ஏன்னா ஏன் வெற்றியை காட்டுதுன்னா வெற்றி கிரகமான சூரியனும் உங்க ராசி மேல வர்றாருங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே நீங்க எந்த காரியம் எடுங்க எல்லாமே சக்சஸ் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல, மனைவி கிட்ட, கணவன் கிட்ட நிறைய பிரச்சனை பார்த்தீங்க. எடுத்து பாருங்க. அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, அம்மாவோட உடல்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் இருந்தா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. இனிமே இருக்காது. என்னுடைய முதல் பலனே சுக்கிரபகவான் 12ஆம் மாதம் வர்றாரா, உங்க ராசிக்கு வர்றாரா, எடுத்தவனே என்ன சொல்லணும்? ஏதோ ஒரு சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. அப்ப இடம் வாங்குவீங்களா? இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பா வரும். இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். வீட்டுல சுபகாரியம் இருக்கும். திருமண பேச்சுக்கள் பேசுவாங்க. திருமண பேச்சுக்கள் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் திருமணம் பேசி முடிச்சு கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சிடும். ஆல்ரெடி 7 குழுவையே 11லாம் போய் உட்காந்துருக்காரு. யாரு? செவ்வாய் பகவான். அப்ப முதல் திருமணம் சரி, ரெண்டாவது ரெண்டு திருமணம் சரி உள்ள கலகங்கள், திருமண வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துருங்க. எப்படிப்பட்ட ஒரு தடையா இருந்துச்சு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா பல வருஷம் அலையிறீங்க பாத்தீங்களா? அவ்வளவு நல்ல ஒரு நிவர்த்தி ஆகி நல்ல திருமணத்தை மாதிரி சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் வருது. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி. குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களாம் கண்டிப்பா நிறைய பேர் குழந்தை உருவாகி தாமதமாயிருக்கும். இனிமே கிடைக்கும் நிறைய பேர் ரிஷப ராசிக்காரர்கள் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா 10ஆம் தேதிக்கு அப்புறம் நேரா புதன் வந்து நீசத்துல இருந்து வெளில வர்றாரு. அப்ப குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி எல்லாமே வருது. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா விரைய செலவும் நீங்க பண்ணிருக்கணும். இனிமே பண்ண போறீங்க. ஒண்ணு இடத்துல காசை போட்டிருப்பீங்க, இல்ல பூமியில காசை போடுவீங்க, இல்ல வீடு கட்ட வண்டி வாங்குறது, எல்லா யோகமும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டா சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, பூமி எல்லாமே வரணும் 19ஆம் தேதிக்கு அப்புறம். ஜாதக தசாபதி தான் நான் சொன்ன விஷயம் எல்லாமே மாறாதுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் பாருங்க, கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை இருக்குது, நிறைய பேருக்கு வந்துடும். ஏன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்துட்டாருன்னா உங்க குடும்பத்துல கண்டிப்பா தந்தையுடைய வேலையோ இல்ல தாயுடைய வேலையோ ஏதாச்சும் ஒரு அரசாங்க வேலை கண்டிப்பா வருது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் வருது, அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்குது, எல்லாமே சூப்பரா இருக்கு. உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இனிமே இருக்காது. கூட்டு தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இனிமே இருக்காது. நண்பர்கள் மூலமா நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது பாத்துக்க. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்காது. தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் வாங்குற யோகம் வருது. ஒன்று இடத்து மூலமா வரலாம், இல்லை ஏதாச்சும் பேங்க் மூலியமா பணம் வரலாம், இல்லை நகை வாங்கலாம். இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா டைமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாபம், பெருங்கொண்ட லாபம், வருமானம் எல்லாமே நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்களா நிறைய பேர், லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்கானு நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த 100க்கு 100 டெஃபினட்டா அந்த லாட்ரி யோகம் உண்டு. நிறைய பேருக்கு கண்டிப்பா இருக்கு ரிஷபராசிக்காரங்களாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட ஃபீல்டு தான் சூப்பரா இருக்கும். மருத்துவ field, share marketing, commission agency, ITI field, computer சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க. இந்த தொழிலில் உள்ளவங்கலாம் பாருங்க, இந்த வேலை பார்க்குறவங்க பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டம் பாருங்க, மெயினா பெண்களுக்கு அது வேலையா இருக்கட்டும் இல்ல தொழிலா இருக்கும், பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து மாறும் பாத்துங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, பெண்களுக்கு நிறைய வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது பாத்துங்க. பெண்கள் எல்லாத்தையும் சாதிப்பாங்க ரிஷபராசிக்கார பெண்கள். இந்த காலகட்டம் மே மாசத்துல பாருங்க, நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் தான். கார்த்திகை நட்சத்திரம் நிறைய பேருக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை, வருமானம் பெருசா சொல்லிக்கிறப்ப இதுக்கு முன்னாடி கிடையாது. ஒரு விரைய செலவுகள் கடுமையா இருந்துச்சு. விரைய செலவுகள் கண்டிப்பா கடுமையா இருந்துச்சு. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, இது மாதிரி நிறைய கலகத்தை பார்த்தாங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க.
இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஒரு வழக்கு பிரச்சனை, தலைவலி, தலைப்பாரம், கால் வலி, கால் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவுகள், ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதிகமா உடம்பு வெப்பநிலைக்கு போறது, நெருப்பு மாதிரி உடம்பு இருக்கிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்தவங்க யாருன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்க தான். எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை, கரெக்டா ஒரு மைண்ட் செட் அவங்கள்ட்ட இல்லை, படபடன்னு ஒரு விஷயத்த செஞ்சுட்டு பின்னாடி யோசிக்கக்கூடிய ஒரு குழப்பத்துல இருந்திருப்பாங்க பாருங்க கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. இனிமே 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை வருது. 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உயர் பதவி, வேலை உத்தியோகத்துல இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்ததுக்கு ஒரு பொன்னான நேரமா வருது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான அன்பான ஆளு நீங்க தாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபர் நீங்க தான். இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, உங்க அன்புக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். மனசுக்கு பிடிச்சவங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கிராஸ் பண்ணுவாங்க, நல்ல அனுகூலமாகும். திருமண வாழ்க்கை, முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது பாருங்க. திருமண வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா குடும்பத்தை நீங்க தானே தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. எல்லாமே அன்பான குணம், ஒரு இரக்க குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குமே. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா இருக்கு. தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை சுமக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்குது. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தைரியத்தை விட மாட்டாங்க. நல்லா தைரியமான குணம், ஒரு தன்மையான குணம், தன்னுடைய குடும்பத்தை பத்தி தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் நிறைவேற்ற இருக்கும். மனைவியை பத்தி கணவனை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. மிருகசீரத்துல பிறந்துட்டாவே இவங்க ஒரு தைரியசாலின்னு சொல்லுவான். எது வந்தாலும் தைரிய குணத்தை விட மாட்டாங்க. இவங்க தைரியத்துக்கு ஏத்த அனுகூலம் இப்ப தேடி வருது. ஒரு தன்மானத்துக்கு ஏத்த ஒரு அனுகூலம் தேடி வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி வருது, வேலை உத்தியம் அமையுது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது, ஒரு சிறிட மாற்றம் வருது, பெருங்கொண்ட பணம் கிடைக்குது, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை, ஒரு விபரீத ராஜயோக பாதை அமையுது. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். தலைமை பொறுப்பு, தன்மானம், இது எல்லாமே தேடி வருது பாத்துக்குங்க. இந்த மிருகசீரத்தை பிறந்த ஒரு மெயினா அந்த போலீஸ், ராணுவத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் துறை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மே மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.